இந்த தேர்தல் நமக்கு மிக முக்கியமான ஒரு தேர்தல். முக்கிய கட்டத்தில் இருக்கின்றோம். நாம் எல்லோரும் கூட்டணியில் சேர்ந்ததுக்கு காரணமே Tamilnadu டின் உரிமைகளை மீட்டெடுக்க வேண்டும், இங்கே ஆட்சி தொடர வேண்டும், மத்தியிலே மோடி அவர்கள் மீண்டும் பிரதமராக வர வேண்டும், நல்ல திட்டங்கள் உங்களுக்கு வர வேண்டும். இதற்காக நல்ல ஒரு கூட்டணி எல்லோரும் சேர்ந்து நம்முடைய மருத்துவர் ஐயா அவர் உள்ளிட்ட எல்லா தலைவரும் சேர்ந்து உருவாக்கி இருக்கின்றார்கள். இங்கே மேடையில் நின்று கொண்டிருக்கின்ற அனைத்து கட்சிகளும் பார்த்தீர்கள் என்றால் அனைத்து கட்சிகளும் ஓட்டு வங்கி உள்ள கட்சிகள். அது அதிமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, பாஜக, தமிழ் மாநில காங்கிரஸ், புதிய நீதி கட்சி, புதிய தமிழகம், புரட்சி பாரத், எல்லா கட்சியும் ஓட்டு வங்கி உள்ள கட்சிகள். எதிர இருக்கு கூட இருக்கிற கட்சி ஒண்ணுத்துக்கும் ஓட்டு கிடையாது. சரி, அப்ப தேர்தல் என்ன நடக்கும்? அப்போ பூத்துல என்ன நடக்கும்? நம்ம தான் இருப்போம் பூத்துல. புரிஞ்சு சொல்றது புரியுதா இல்லையா? நம்ம தான் இருப்போம், நம்ம தான் இருப்போம். அப்புறம் என்ன சொல்லணுமா வெளியில? புரிஞ்சிட்டீங்களே? அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. ரெண்டு பேரும் ஜெயிச்சுட்டாங்க. அங்க எதிரணியில கேட்கறது ஆள் இல்லை. அதனால இதெல்லாம் மனதிலே வையுங்கள். என்னோட நோக்கம் இந்த பகுதி வளம் பெற வேண்டும், வளர்ச்சி பெற வேண்டும், நல்ல திட்டங்கள் வர வேண்டும். இந்த நீண்ட நாள் கோரிக்கை, அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி ரயில்வே துறை இணை அமைச்சர்கள் ஏ கே மூர்த்தியும் அரங்க வேலு, ஏ கே மூர்த்தி இங்க காஞ்சிபுரத்துல பத்து வருஷமா எம்பியா இருந்தாரு. அப்போ அப்போ அவர் கொண்டு வந்த ஒரு திட்டம் இங்க ஈசிஆர் ரயில், இந்த பகுதியில ரயில் போனோம். ரயில் ரயில் போனோமா வேணாமா? சென்னையிலிருந்து ஈசிஆர் வழியில இந்த பக்கம் ரயில் பாண்டிச்சேரி வரைக்கும் போனோம். அதை நம்முடைய மரகதம் குமரவேல் அவர்கள் நிச்சயமாக உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பார்.